சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் திருச்சி மாவட்டம் முசிறி தொகுதி சார். நம்ம தொகுதியில செல்வராஜன் நிக்கிறாரு. போன டைம் நல்லா ஜெயிச்சாரு. இந்த டைம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா செஞ்சிருக்காரு. ஜெயிப்ப வாய்ப்பு இருக்கு. நான் எல்லாரும் சொன்னதெல்லாம் கேட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் ஆதங்கம் பேசுறேன். இப்ப இதுக்கு முன்னாடி பேசினாரு ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசினாரு. அவர் ஒரு குமுறல் தெரியுது. இருந்தா என்ன பண்றது? உங்க நீ எல்லாரும் சொன்னதை கேட்டேன். இந்த மணச்சநல்லூர்ல ஒருத்தர் வந்து பேசினா, ஐயா பேசினாரு. நானும் போன வாரம் மணச்சநல்லூர் போயிருந்தேன், கேட்டேன். எங்க சித்தப்பாயே ஒருத்தர் கட்சியில இருக்காரு, அவர்கிட்ட கேட்டேன், ஏன்டா தம்பி போடா மனத்தை வாங்குறாங்கடா அப்படிங்கிறாரு. நான் சமயபுரம் பக்கம் தான் பிறந்தவன். அதனால வந்து எல்லாரும் சொல்றதெல்லாம் கேட்கறேன். சசிகலா வேணாம், அவங்க வேணாம், இவங்க 4 பேரும் ஓரம் கட்டி அந்த மாதிரி வேணாம். எல்லாத்தையும் வச்சுக்குவோம். சசிகலா அம்மாவுக்கு வயசாயிருச்சு, ஒரு சேர் உட்கார சொல்லிட்டு உட்கார வச்சிருவோம். நம்ம ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அனுபவம் கம்மியா இருக்கு, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்துல வந்து kc palanisamy மூத்தவர். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறாரு. மற்றவங்கலாம் இப்ப இடையில வந்தவங்க. அதனால வந்து அவங்களுக்குலாம் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வைங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி உட்கார வச்சுட்டு இப்படி பண்ணி நடந்து போச்சு, நடந்துருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. இப்போ ஒரு உடனே காமிச்சாரு, போஸ்டர் காமிச்சாரு. அதுல வந்து அம்மா போட்டாவே காணோம், எம்ஜிஆர் போட்டாவே காணோம், அண்ணா போட்டாவே காணோம்.
ஆனா அமித்ஷா இருக்கோ மோடி இருக்கோ.
காசு பணம்லாம் அவர் இப்படி இருக்கிறார், தாடியை வளர்த்துக்கிட்டு இப்படி இருக்கிறாரு. அது வந்து நம்ம வந்து எம்ஜிஆர் அண்ணா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா, இவங்களால நீங்கெல்லாம் வந்து இவ்வளவு பணத்தை சம்பாரிச்சு இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறீங்க. அவங்க போட்டோ நீ பணம் வேணாம், அவங்க போட்டோ போட்டா போதுமே. மோடி போட்டோ போட்டிருக்கீங்க, சரிங்க, மோடி போட்டோ போட்டிருக்கீங்க. அம்மா உடம்பு சரியில்லாம அப்பா ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப மோடி ஒரு வார்த்தை வந்து பார்க்க கூட இல்லை, சரிங்களா? மோடி தாடி வேணுமா வளர்க்கலாம், தமிழ்நாட்டுல தாமரை வளர்க்கவே முடியாது, சரிங்களா? தாடின்னா வளர்த்துக்கலாம், அவ்வளோ அவ்வளோ வளர்த்திக்கலாம், கட்சியை வளர்க்கவே முடியாது. அதனால வந்து எல்லாரும் கோவப்படுறாங்க, அது எல்லாம் உண்மைதான். நான் இன்னைக்கு வந்து மீட்டிங்ல வந்து ரொம்ப நானும் கத்தி பேசலாம், நானும் தொண்டன் தான், நானும் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், போஸ்டர் ஓட்டுனேன். போன வாரம் போயிட்டு வெயில்ல போயிட்டு சின்ன வரைஞ்சிட்டு வந்தேன் செல்வராஜன் அவசரம் ஊர்ல. இப்ப எங்க அப்பா வரைஞ்சிட்டு இருக்கிறாரு, சரிங்களா? நான் நல்லா செயல்பட்டு நேற்று நைட்டு வந்தாரு செல்வராஜன் வந்தாரு, எல்லா ஊருக்கும் வந்தாரு, பார்த்தாரு, எல்லாத்துக்கும் போயிருக்காரு. நல்லபடியா வரும், நாங்க நல்லபடியா தான் அனுப்புறோம். எல்லாரும் கோவப்படுறாங்க. அந்த ஆதங்கம்லாம் எனக்கு அதை விட அதிகமா இருக்குது. நீங்க
இல்ல, நீ ஒரே வார்த்தை, அதாவது ஒரு வாசக திருவாசக மாதிரி சொல்லிட்டப்பா.
ஆமாங்க,
மோடி தாடியை வளர்த்தலாமே ஒழிய தமிழகத்துல தாமரையை வளர்த்த முடியாது.
சார் மேல வெயில் சார், வெயில் சார், வெயில்ல எங்க சார் தாமரை வரும்? கருகி போயிரும் சார். அதனால வந்து இவங்கெல்லாம் இருக்கட்டும், 2ஆம் தேதி முடிக்கட்டும். அப்புறம் நீங்க வந்து சார் ஒரு இது சார், நீங்க வந்து ஒரு வீட்டுல இருந்தே Zoom Meeting மட்டும் போட்டா வந்து சாத்தியப்படாது சார். ஒரு ரவுண்ட்ஸ் வரணும் சார்.
இல்ல வரணும்ப்பா. எனக்கு அதாவது இப்ப ராமசாமி எல்லாம் என்கிட்ட அடிக்கடி பேசுவாரு, எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த காலகட்டத்துல நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போட சொல்லி நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்க.
ஆமா சார், ஆமா சார், சரிங்க சார், சரிங்க சார். சார் நான் இப்ப சொல்ல சார், நான் இப்ப சொல்ல, மே 2க்கு மேல நீங்க வந்து
மே 2க்கு மேல சுத்தி சுத்தி அடிப்போம்.
சுத்தி சுத்தி வரணும். நீங்க எங்க தொகுதிக்கு வரணும், வந்து எல்லா எங்க தொகுதியில எல்லா தொகுதிக்கு வரணும், கள நிலவரத்தை பார்க்கணும், கட்சி தொண்டர்களை பார்க்கணும்.
ஆமா. ம் ம்
இந்த நீங்க உங்களுக்கு சீட்டு கிடைக்கலையாப்பா இருப்பா, உனக்கு அடுத்தது உனக்கு விடு சார், தூக்கி போடு, ஒன்றியத்துக்கு போடு, மாவட்டத்துக்கு போடு, போட்டு விடு, ஒரு ஆறுதலுக்கு போட்டு விடு.
ம் ம்
கோடி கோடி வேணாம் சார், கோடி கோடி எனக்கெல்லாம் கோடி வேணாம், ஒரு லட்சம் வேணாம், கொடி கொடுங்க, ஒரு வேட்டி கொடுங்க போதும் எனக்கு, அது போதும்.
அவ்வளவுதான். ஆமா.
நீ கோடி கோடியா ஒதுக்குற பதுக்குற அது உன் விருப்பம்,
ம்.
சரிங்களா? அதனால ஒரு நாள் ரைடு போட்டுக்கலாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. கோடியும் வேணாம், ஒண்ணும் வேணாம். எனக்கு வந்து கொடி இருந்தா போதும், ஒரு வேட்டி இருந்தா போதும்,
நீ சொன்ன பாரு, இது அருமையான அருமையான வார்த்தை. எங்களுக்கு கோடிகள் வேண்டாம், கொடிதான் வேணும்னு. நான் 84ல தேர்தலில் நின்ன பொழுது அன்னைக்கெல்லாம் வந்து அந்த கட்சிக்காரன் வந்து காரியாலயத்துக்கு வருவான்.
போதும் சார்,
அவன் கேட்கறது கொடி பேனர், அவ்வளவுதான். அது என்ன ஆதங்கப்படுவாங்கன்னா, எங்க ஊர்ல எதிர்கட்சியில இருக்கிறவன் 10 கோடி கட்டியிருக்கான், நான் 20 கோடி கட்டணும், ஏன்னா கொடி கூட பேனர் கூட, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆமா கட்டணும்.
இதை தவிர யாரும் வேற எதுவுமே பார்க்க மாட்டாங்க.
ஆமா சார்.
ஆனா இன்னைக்கு தான் அந்த கோடிகள்ல கொடி பிடிக்கிறவன் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறான், கோடிகளை பிடிக்கிறவன் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறான். அந்த கோடிகளை பிடிக்கிறவன் தான் மேல அந்த கிரீம் மேல இருக்கும்ல, அந்த மாதிரி கிரீமா நிக்கிறான்.
கொடி
கொடி பிடிக்கிறவன் எல்லாம் கீழே அடையாளம் தெரியாம
கொடி பிடிக்கிறேன் ஒரு நாளைக்கு சேர்ந்தானா சார், ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் ஓடி போயிருவானுங்க, சரிங்களா? எல்லாம் ஆதங்கப்படுறதெல்லாம் ஆதங்கப்படுறது வேஸ்ட் சார். இப்போதைக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு,
ம்
எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்
இனிமேல 2ஆம் தேதிக்கு மேல பார்க்கணும். நீங்க நல்லா வரணும், எல்லாரும் ஒரு ரவுண்ட்ஸ் வரணும், வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டு இந்த சசிகலா வேணாம், இபிஎஸ் வேணாம், ஓபிஎஸ் வேணாம், அதெல்லாம் வேணாம், இருக்கட்டும், அவங்களும் இருக்கட்டும். ஒரு குடும்பத்துல பிரச்சனைனா அவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் நல்லவனா இருப்பான், ஒருத்தன் தம்பி நல்லவனா இருப்பான், அண்ணன் கெட்டவனா இருப்பான், அப்பா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் கூடுதலா இருப்பாரு.
ம் ம்
ஒண்ணுமே வேணாம் சார். எலெக்ஷன் அம்மா சொன்ன மாதிரி படிப்படியா மது கடை ஒழிப்பு சொல்லிட்டு டக்குன்னு சுய எல்லாருமே ஏடிஎம்கே 234 தொகுதியில நிக்கணும்னு சொல்லிட்டு கடையெல்லாம் மூடிட்டு ஒரு அறிக்கையை விட்டுருந்தேன்னு வச்சுங்களேன், நீ நகத்தை தள்ளுபடி பண்ணா ஒண்ணு தள்ளுபடி பண்ணா கடையை மட்டும் மூடி இருந்தனா அள்ளி தள்ளிருப்பாங்க தாய்மார்கள் ஓட்ட.
ம். அதாவது
நீ
வரலாறுல யாருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி கிடைச்சது. அந்த கொரோனா டயத்துல லாக்டவுன் காலகட்டத்துல டாஸ்மாக்
சூப்பரா கிடைச்சிச்சு. யூஸ் பண்ணி
எல்லாரும் அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. யாரும் டாஸ்மாக் வேணும்னு சொல்லி கேட்கல.
அது வந்து மிகப்பெரிய வரலாறு.
கண்டிப்பா
எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் மதுக்கடைகள் வேண்டாம்னு நினைச்சாலும் கூட அந்த கள்ளச்சாராயம் பெருகிச்சு. அம்மா காலத்திலயும் ஆரம்ப கட்டத்துல அப்படித்தான் இருந்தது.
ஆமா,
ஆனா இப்ப எடப்பாடிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அந்த கொரோனா காலகட்டத்துல எல்லாரும் மறந்துட்டாங்க.
ஆமா,
எடப்பாடி பழனிசாமி ஹைகோர்ட்ல போடுறாரு திறக்கிறேன்னு, திருப்பி சுப்ரீம் கோர்ட் போய் ஃபைட் பண்ணி ஆர்டர் வாங்கிட்டு வர்றாரு திறக்கிறதுக்கு.
அப்படியே விட்டுறலாம்.
பேசாம மெட்ராஸ் ஹைகோர்ட் அதை தடை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி விட்டிருந்தாருன்னா வரலாறுல வந்து இன்னும் 10 முறை அதிமுக ஜெயிச்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து அந்த இடத்துல அவர் தவற விட்டு வந்தார்.
கண்டிப்பா சார். அம்மா பேரு இப்ப நம்மள கொடி கட்டி பறந்துருக்கோம். அம்மா சொன்னாங்க படிப்படியா அம்மாவோட பிள்ளைங்க வந்து செஞ்சுட்டாங்க பாரு, கடையை மூடிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு தைரியமா இருக்கு.
ம்
எல்லா தாய்மாரும் ஓட்டு போடுவாங்க. நீ வாஷிங் மிஷின் கொடுக்க தேவையில்ல, 6 சிலிண்டர் கொடுக்க தேவை, ஸ்டாலின் சொல்றான்ட்டு 1000 தரான்னு சொல்லிட்டு நீ 1500 தர விரும்பல, போடு பட்டை கிளப்பிருக்கலாம்.
ம் ம்
வரலாறு அம்மா என்ன, எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா ஜெயிச்சாங்க, வரலாறு காணாத வெற்றி. அம்மாவுக்கு அப்புறம் புள்ள நீ ஜெயிச்சிருக்கலாம், வரலாறு காணாத வெற்றி.
ம்
எல்லாம் துண்ட காணா துளிய காணான்னு ஓடி இருப்பாங்க எல்லாம். ஆனா இப்போ வந்து முடிஞ்சு போச்சுங்க.
ஆ.
வந்து மோடி வந்து தாடியை வளர்த்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காரு. வாய்ப்புல ராஜா, தாமரை வளராது, வாய்ப்புல ராஜா.